நண்பர்களே, நான் கோவை SKP சிட்டாடலிலிருந்து பேராசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். நாம் தொடர்ந்து நம்முடைய CIVIL Engineering வண்டிபைதா சேனலில் பார்த்து வருகிற அபிராமி அந்தாதி பதிவுகளில் இதுவரை காப்புச் செய்திகளோடு தொடங்கி 20 பாடல்களை பார்த்துவிட்டோம். இன்றைக்கு 29வது பாடலை பாடப்போகிறோம். இந்த பாடலை பாடுவதற்கான காரணம் அம்பிகையை வழிபடாத பாவம் தொலைய இதற்கான பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பெரும்பாலும் இந்த பாடல் அம்பிகையினுடைய வண்ணங்களை குறிப்பிடுகிறது. வாருங்கள், நாம் இந்த பாடலை முதலில் பார்த்து விடலாம். கடந்த பாடல் மங்கிலையே முடிந்தது. இந்த பாடல் வடிவமும் வண்ணமும் என்ற தலைப்பிட்டிருக்கிறது. மங்கலை செங்கலை சம்முலையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கை சகலகலாமையில் தாவுகங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடை ஆளுடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண்கொடியே என்று ஒரு பெரிய பட்டியலையே அபிராமி பட்டர் தருகிறார். இந்த எல்லா சொற்களிலும் அன்னையினுடைய பல்வேறு வடிவங்களை அவளே மலைமகளாகவும் கலைமகளாகவும் திருமகளாகவும் உமாதேவியாகவும் இருக்கிறாள் என்பதையும் சொல்லி ஒவ்வொரு தேவிக்கும் ஒரு வண்ணத்தையும் சொல்கிறார். வழக்கம் போல நாம் இதை எளிதாக பிரித்து படிப்பதற்கு ஏற்ற வகையிலே தனித்தனி சொற்களாக எழுதி பாடி பயன்பெறுவோம். மங்கலை செங்கல சம்முலையாள் மலையாள் வருணச்சங்கை சங்கலை செங்கை சகலகலாமையில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் உடையாளுடையாள் பிங்கலை நீலி செய்யாள் விழியாள் பசும் பெண்கொடியே என்பது இந்த அபிராமி அந்தாதி பாடலாகும். இப்போது நாம் வழக்கம்போல் ஒரு அட்டவணையிலே இந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் எதை குறிக்கிறது அன்னையின் வடிவத்தை என்பதை பார்த்து விடலாம். மங்கலை என்றால் என்றும் சுமங்கலியாயிருப்பவள். செங்கலசமிலையாள் சிவந்த கலசம் போன்ற பருத்த தனையங்களை உடையவளும். மலையாள் என்றால் மலையரசன் பெற்ற திருமகள். வருணச் சங்கலை செங்கை நல்ல நிறமுடைய சங்கு வளையல்கள் அசையும் சிவந்த கண்களையுடைய சகலகலாமையில், சகலகலாமையில் எல்லா கலைகளுக்கும் தலைவியாகிய மயில் போன்றவள். இது இங்கே யாரை குறிக்கும்? சரஸ்வதியை குறிக்கும். தாவு கங்கை பொங்கலை, தாவுகின்ற கங்கையின் மேலிருந்து எழும் அலைகள் தங்குவதற்குரிய புரிசடையோன் சடாமுடியுடைய பரமசிவனது புடையாளுடையாள் இடது பாகத்தை ஆள்கொண்டவள். பிங்கலை பொன்னிறம் படைத்த பிங்கலை, நீலி செய்யாள் நீல நிறம் படைத்த காளி, செந்நிறத்தவளான லலிதாம்பிகை, வெளியாள் வெள்ளை நிறமுடைய கலைமகள், பசும் பெண்கொடியே பச்சை நிறத்து பெண்கொடியான உமாதேவியே என்று பொருள். இப்போது இந்த அடிப்படையிலே இந்த பொழிப்புரையை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து விடலாம். என்றும் சுமங்கலியாயிருப்பவளான அன்னை அபிராமி சிவந்த கலசம் போல பருத்த தனங்களையுடையவள், மலையரசனின் மகள், பல நிற வளையல்கள் அசையும் சிவந்த கைகளையுடையவள், எல்லா கலைக்கும் நாயகியான மயில் போன்றவள், பாய்ந்த கங்கையில் பொங்கிய அலைகள் அமைதியாகத் தங்கும் புரிசடையுடைய பரமசிவனது இடது பாகத்தை ஆளும் உரிமையுடையவள், பொன்னிறம் படைத்த பிங்கலை, நீல வண்ணம் படைத்த காளி, வெள்ளை நிறமுடைய கலைமகள், செந்நிறத்தவளான லலிதாம்பிகை, பச்சை நிறத்து பெண்கொடியான உமாதேவி. ஆம், அன்னை அபிராமியானவள் பஞ்சவர்ண நிறங்களை உடையவள் என்று அபிராமி பட்டர் போற்றி புகழ்கிறார். ஆகவே கலைமகள் ஆசிரியர் வாகீச கலாநிதி தமிழறிஞர் Ki.Va. Jaganathan அவர்கள் இந்த பாடலுடைய உட்கருத்தாக குறிப்பிடுவது அம்பிகையின் வடிவத்தையும் வண்ணத்தையும் தியானித்து பாடியது இந்த பாடல். இந்த அபிராமி அந்தாதியின் 21ஆம் பாட்டு வடிவமும் வண்ணமும் என்று இதற்காகத்தான் அவர் அதற்கு தலைப்பிட்டிருக்கிறார். வடமொழியிலே லலிதாம்பிகையிலே பீதவர்ணா, அதாவது பொன்னிற நிறத்தையுடையவள் என்று அன்னை அபிராமிக்கு ஒரு பெயர் இருக்கிறது. வாருங்கள், நாம் மீண்டும் இந்த பாடலை நாம் பாடி நாம் இதனுடைய இந்த பதிவை நிறைவு செய்யலாம். மங்கலை செங்கலசம் முலையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கை சகலபலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் உடையாளுடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண்கொடியே. வணக்கம், நன்றிகள். இந்த உரையை தயாரிப்பதற்கு உதவிய கிவாஜா எழுதிய 2 புத்தகங்களையும் அதற்கு பதிப்பித்த திருப்பனந்தாள் மடம் மற்றும் ஆனந்த நிலையத்துக்கு நன்றிகள்.
நாம் இந்த சேனலை 12,000 பார்வைகளுக்கு மேல் இது சென்று கொண்டிருக்கிறது. சப்ஸ்கிரைபர்கள் எண்ணிக்கை இன்னும் கணிசமாக உயரவில்லை. ஒவ்வொரு முறையும் நான் விரும்பி வேண்டிக் கொள்வது, தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை பார்த்து வாருங்கள். அது உங்களுக்கும் எனக்கும் பயன் தரும். அடுத்த பாடலாக நாம் பார்க்க இருப்பது பிறவாவரம் என்ற தலைப்பிலே இனி பிறவா நிலையடைய பெரும் வரம் வழங்கும் அன்னை அபிராமியின் பாடல். அதற்காக காத்திருங்கள். வணக்கம், நன்றிகள்.